பாருங்கள், இது நல்லா கொதிச்சிடுச்சு, மீனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி வீட்டில் வீடியோவில் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சூப்பரான ரெசிபி தான் இன்றைக்கி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல், நல்ல ஸ்பெஷல் தான் சொல்ல முடியும். மீன் நண்டு இருந்தாலே நல் நல்ல ஸ்பெஷல் தான். அது அதுக்கு மேலே வேறு எதுவும் வேணாம். என்ன மீன் வாங்கியிருக்கிறோம் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன செய்ய போகிறோன்றது பார்க்கலாம். இது வந்து என்ன சொல்கிறது, மீனுக்கு சொறா மீன். இது சொறா மீன். அப்புறம் இது வந்து இது வவால் மீன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி. அப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு. இதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படியெல்லாம் செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்கலாம். முதல்ல வந்து இப்போ சட்டி நான் அடப்பத்து வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு சட்டி அடப்பத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மாங்காவை பாருங்கள் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி பொடி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மாங்காய் பிடிக்கலன்னா உங்களுக்கு புளி கூட ஊற்றி செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மாங்காயில் செய்கிறேன். இப்போ இந்த மாங்காவை இதில் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் நல்லா காரம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் நிறைய தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ திட்டமாக தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன், அதனால் கொஞ்சம் காரம் இதில் தேவைப்படும். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா போதும், ஏன்னா அது டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு தக்காளி இந்த மாதிரி பிழிஞ்சிக்கலாம். இதில் இதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க நான். ரெண்டு டம்ளரில் ரெண்டு மக்கு தண்ணி ஊற்றுறேன். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய் வந்து நல்லா வெந்து வரணுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வேக விடலாம். இதில் கிராம்பு, ஏலக்காய், கசகசா இதெல்லாம் போடுறேன். இதில் எதுக்கு இதுனா இது நண்டுக்கும் அப்புறம் வந்து கறிக்கு தான் இது, அதனால் இது போடுறேன். இப்போ இதில் கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இதில் மிளகு போட்டுக்கலாம். மிளகு வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் சொன்னோம் காரம் நல்லா சாப்பிடுவோன்னு, அதனால தான் மிளகு கொஞ்சம் அதிகமாக திட்டம் அதிகமாக போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம நண்டுக்கும் செய்கிறோம், அதனால தான் இவ்வளோ மிளகு போட்டிருக்கேன். சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம், சோம்பு கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு கொஞ்சம். இதை இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிறேன், அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இது வந்து நம்ம மீன் குழம்புக்கு அரைக்கிறோம் தேங்காவை. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மையாக அரைக்கணுங்க. மையாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. அந்த மாங்காய்லாம் நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வேறு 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 மாதிரி செய்வாங்க. இதே தேங்காய் பாலில் செய்வாங்க, தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து நல்லா வெந்துருவோம். அப்புறம் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தாளிக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து சாம்பார் வெங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் தாளிப்போம். இன்னொரு இடத்துல காஞ்ச மிளகாய் மட்டும் தான் தாளிப்பாங்க, கா சாம்பார் வெங்காயம் போட மாட்டாங்க. அதே நிறைய நிறைய இடத்துல வேறு வேறு மாதிரி செய்வாங்க கேரளாவில். எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செய்வாங்க. இது நல்லா இருக்குங்க இந்த குழம்பு, செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா அந்த இந்த சொரா மீன் வந்து அதில் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நண்டு செய்யலாம். வாங்க, நண்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சாப்பாடு வெந்துச்சுன்னா அதை வடிச்சிட்டு நண்டு போட்டுடலாம் ஒரு அடுப்பில், இன்னொரு அடுப்பில் வந்து கறி ஃப்ரை பண்ணலாம். இது ரெண்டுமே ஒன்றா பண்ணிக்கலாம். நண்டுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். இதில் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயங்க. அரை கிலோ நண்டு தாங்க நான் எடுத்திருக்கேன். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் இந்த தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாங்க.
அருமையாக இருக்குங்க அந்த குழம்பு, செம்ம டேஸ்ட்டு, அ நல்ல அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து கொதி வந்த உடனே நம்ம மீனை போடலாம். இதுக்கு பூண்டு தட்டுனதை போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி அரைச்சதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வதக்குங்க, அப்போ தாங்க டேஸ்ட்டு நமக்கு நிறைய கிடைக்கும். இல்லைன்னா வந்து நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டு வ வதக்கணும்னா அந்த தீஞ்சிட்டு கரிஞ்சிட்டு அந்த ஸ்மெல்லெல்லாம் ஓடி போயிடும், அதில் இருக்காது. அதனால தான் இதை வந்து சிம்மிலே செய்யணும்னு நான் நிறைய வாட்டி சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அர்ஜென்ட்டு பட வேண்டாம், பார்த்தா குழம்பும் நல்லாயிருக்கும். ரொம்ப அர்ஜென்ட்டு பட்டோம்னா சீக்கிரம் சீக்கிரம் ஆகணும்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டு பட்டோம்னா குழம்பே நல்லா இருக்காது. இப்போ இது நல்லா வதங்கட்டும், இந்த பச்சை வாடையெல்லாம் போட்டோம், இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடையெல்லாம். இது பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மீனை போடலாம், சுறா மீனை போடலாம். இது நிறைய பேருக்கு சுறா புட்டு செஞ்சு தான் பழக்கப்பட்டிருக்காங்க இந்த ஊரில். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அரை கிலோ தான் வாங்கினேன், எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தானே, அதனால் அரை கிலோ வாங்கினேன். பெருசெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயரூபா விலைங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அறநூறுபா விலைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அறநூறுபா விலை. அதனால தான் அரை கிலோ வாங்கினேன். இப்போ இது மீன் வேகட்டுங்க நல்லா. இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிடுச்சு, மீனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் வெந்தயம், காஞ்ச மிளகு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், சாம்பார் வெங்காயம், இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது அப்படியே தாளி தாளிப்பு ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் தக்காளியை போட்டுடலாம். நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது அப்படியே தக்காளி நல்லா வெந்து உடஞ்சி சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் அதை மூடி போட்டு வேக விடலாம்.
ഞാനെന്റെ വൈഫും ഈ കഴിഞ്ഞ ആഴ്ചയാണ് ബാംഗ്ലൂരിൽ താമസം
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மீன் குழம்புல போட்டுக்கலாம். இது வந்து கறிக்கு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சேவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பொடி, அது வந்து நம்ம ஒரு டீஸ்பூனோ ஒன்றரை டீஸ்பூனோ போடலாங்க. இது தாங்க இதுக்கு டேஸ்ட்டே கொடுக்குது. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணிட்ட பிறகு இதில் நம்ம வந்து அந்த நண்டை தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் ஒன்று கூட தெரிய மாட்டேங்குது பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுக்குது. இந்த மாதிரி சிம்மிலே வதக்கும்போது நமக்கு எல்லாமே ஃப்ரையாக கிடைக்கும். நமக்கு சூப்பராக ஃப்ரையாக கிடைக்கும். எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ இதில் நம்ம வந்து அந்த நண்டை போடலாம். இந்த நண்டை இதில் போட்டுடலாம். ஒரு நாலு நண்டு தாங்க இது. அரை கிலோவுக்கு நாலு நண்டு தான் இருந்தது. எனக்கு ஒரு கையில் செல்லு, ஒரு கையில் கரண்டி, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. எனக்கு இந்த ஸ்டாண்டு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மூடி போட்டு அப்படியே வேகட்டுங்க கொஞ்ச நேரம். அப்படியே மூடி போட்டு வேகட்டும். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம் இதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை கட் பண்ணதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றிச்சுது. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து இந்த தண்ணியிலே வேகட்டங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நான் போட்ட உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால தான் நான் உப்பு போடலை. நம்ம தக்காளி போடும்போது உப்பு போடுறோம், அதனால் இது பார்த்து தான் போடணும். நண்டுக்கு வந்து எப்போவுமே பார்த்து தான் போடணும் உப்பு. நம்ம தூக்கி போட்டுறக்கூடாது. எப்போவுமே சொல்கிற அட்வைஸ் தான் இது. ஏன்னா நண்டு வந்துட்டு ரொம்ப உப்பு இருக்கிறது, நம்ம கொஞ்சம் போட்டாலே உப்பு ஜாஸ்தியாகிடும். அதனால் கரெக்டாக வந்துட்டு உப்பை போட்டுக்கோங்க. இப்போ இது தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வந்து ட்ரை ஆகட்டுங்க. அப்போ நம்ம இறக்கிக்கலாம். மூடி போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டுங்க வெங்காயம். இஞ்சி வந்து இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணது எடுத்து போட்டு அதில் போட்டுக்கலாம். போட்டு வதக்கிக்கலாம். அதுமாதிரி பூண்டு தட்டுனது போட்டுக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து ரொம்ப வதக்க போகிறது கிடையாது. ஏன்னா கறி இதிலே வேக போகுது. அதனால் இதிலே வேகும்போது அது கரெக்டாக வெந்து வந்து வதங்கி வந்துடும் வெங்காய தக்காளியெல்லாம். பூண்டு தட்டுனதை போட்டுக்கலாம். இது பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய். இது நல்லா வதக்கிக்கோங்க.
மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், மிளகா பொடி நல்லா வதக்கி விடலாம். இது வந்து குழம்பு மிளகா பொடி கிடையாதுங்க, காஷ்மீர் மிளகா பொடி. எல்லாத்துக்குமே நான் காஷ்மீர் மிளகா பொடி தான் போடுவேன். இது ரொம்ப காரம் இருக்காது, கொஞ்சம் மினிமம் காரம், அது ரொம்ப ஹார்டாக இருக்காது, கொஞ்சமாக தான் இருக்கும் காரம். அதனால தான் நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து வேணும்னா காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை கிண்டி விடலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை இறக்கிக்கலாம். இந்த இந்த சாறு போதும். இது இருக்க இருக்க அப்படியே சுண்டி போயிடும். இப்போ இதை நம்ம நம்ம இறக்கிட்டு சேவ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு சின்ன தக்காளி போட்டுக்கலாம். இதுக்கும் உப்பை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆன பிறகு நம்ம கறியை போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் தக்காளி சாஃப்ட் ஆகட்டும். இது அப்படியே மூடி போடலாம். கொத்தமல்லி தூவிக்கலாம். இது மேலே சேவிங் பாதத்தில் மாற்றிக்கலாம் அந்த நண்டை.
അല്ലേ വേണ്ട. നിനക്കൊന്നുകൂടെ കൊടുത്തൂടായിരുന്നു മധു? എന്റെ അടുത്ത് വന്നു പരാതിയും പറഞ്ഞു. അച്ഛൻ ഇതുവരെ എന്നെ ഒരു ഈർക്കില് പോലും എടുത്ത് അടിച്ചിട്ടില്ല. ഞാൻ പറഞ്ഞു കിട്ടിയത് കണക്കായി പോയി, വേറെ ആരും അല്ലല്ലേ.
பாருங்கள், நண்டு நல்லா சேவ் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து பரிமாறிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா உடஞ்சி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த கறியை நம்ம போட்டுக்கலாம். கறியை போட்டு நம்ம இதிலேயே தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதை வேக வைக்க போகிறது கிடையாது. அப்படியே இதுலேயே அப்படியே ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி அப்படியே அதிலே வெந்துடும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி செய்கிறேன்.
Jayalakshmi, India's finest bridal destination. Poppy Nano, Cheriyapuzha, Valiyapiടി. Three മോളിന്റെ വിലയ്ക്ക് ഫൈവ് മോൾ ജോൺസ് ലിയോ. ആമസോൺ ഓരോ ദിവസവും.
இது சேவ் பண்ணியாச்சு. சொரா மீன் வந்து குழம்பும் சேவ் பண்ணியாச்சு.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதில் தண்ணி எல்லாம் இறங்கிடுச்சு பாருங்கள். எவ்வளோ தண்ணி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம், இதிலே தான் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதிலே தான் வேக போகுது. இதிலே நல்லா வெந்துருங்க. அதனால தான் நான் அப்படி போடுறேன். நல்ல கறியாக இருந்தால் வெந்துடும். அது நான் அது ஒரு முத்துன கறியாக இருந்தால் வேகாது. எப்போவுமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நல்ல கறிக்கு சி நம்ம என்ன தான் விசிலு போட்டாலும், நல்லா இல்லாத கறிக்கு நம்ம என்ன தான் விசில் போட்டாலும் வேகாது. நல்ல கறிக்கு வந்து விசிலே போட வேண்டாம், சும்மாவே அப்படி பரட்டினாலே வெந்துடும். அதான் நம்மளோட இது. இது நான் வந்து ஒரு இடத்துல வாங்குறேன், அது நல்ல கறி, அதனால தான் நான் அப்படி ஃப்ரை பண்ணுறேன். இப்போ வந்து இதை அப்படியே சுக்காவாக ஆகட்டும், அப்படியே குழம்பு அப்படியே என்ன சொல்கிறது ஃப்ரை ஆகட்டும். நல்லா அப்படியே விட்டு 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 கிண்டி கொண்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க அது வெந்து வரும். பாருங்க, இந்த மாதிரி வதக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரெக்டாக வதக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கை விட்டுச்சுன்னா கரிஞ்சு போயிடும். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. அந்த பொடியும் நான் மசாலா பொடி அரைச்சிருந்தேன்ல, அதையும் நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி விடணும். நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ப்ரௌனிஷாக, ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகக்கூடாது, லைட்டு ப்ரௌனாக ஆகணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ഇപ്പോൾ ഓരോ ബ്രഷും പല്ലുകളെ രണ്ട് മടങ്ങ്
நல்லா வெந்துடுச்சு பாருங்க கறி, இதிலே வெந்துடுச்சு பாருங்க. அப்படியே மூடி போட்டு மூடி போட்டு நம்ம வேக வச்சிருந்தோம்ல, அதுலேயே வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூடி விடலாம். அப்படியே கிண்டிகிட்டே இருப்போம். ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் நான் உங்ககிட்ட. என்ன பார்த்தீங்கன்னா, சோமாசு சமோசா யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஆர்டர் முறையில் நான் எடுக்கிறேங்க. யாருக்கெல்லாம் நூறு இரநூறு தேவைப்படுதோ அவங்கெல்லாம் வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நான் வந்து இனிமேல் அதை ரெடி செய்ய போகிறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு ஆர்டர் மூலியமாக கொடுக்கலாம் அப்படின்னு நான் முன்னாடி அதை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப நாளாக நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்போ திரும்ப அதை செய்யலான்னு ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து யாரெல்லாம் தேவைப்படுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கண்டிப்பாக வந்து சோமாஸ் ரெடி பண்ணுவேன். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சோமாஸு. அதேமாதிரி சமோசா, பெரிய சமோசா, சின்ன சமோசா கிடையாது, பெரிய சமோசா, அந்த சமோசாவும் ரெடி பண்ணுறோம். டின்னருக்காக சமோசா சொல்லுவோம்ல, அந்த சமோசா அது கூட குழம்பும் வேணுன்றவங்க அந்த குழம்பும் ரெடி பண்ணி கொடுப்போம். யாருக்கெல்லாம் தேவைன்றது சொல்லுங்கள். அதுக்கு தான் நான் வந்து மெயினாக இன்றைக்கி வீடியோ வந்துட்டு மெயினாக அதுதான் போடணும்னு சொல்லி சொல்லணும், வீடியோவில் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி அதனால தான் சொன்னேன்.
വാങ്ങൂ ആശീർവാദ് ഉപ്പ്. ത്രീ ഫോൾഡിന്റെ വിലയ്ക്ക്
பாருங்கள், இப்போவே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ഇമ്പോസിബിൾ.
ഇപ്പോ ത്രീ ഫോളിന്റെ വിലയ്ക്ക് ഫൈവ് ഫോൾ ലിയോ വെറും അഞ്ഞൂറ്ററുപത് രൂപയ്ക്ക്.
இந்த மாதிரி இன்னும் நான் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும்.
അതും
சோமாசு சமோசா யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள்.
Technology made in India.
நான் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நம்பர் கொடுப்பேன். பர்சனல் நம்பர் கிடையாது, அவரோட நம்பர் தான் கொடுப்பேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டால் நான் உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னால் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன். ஓகேங்களா? ஆனால் அட்வான்ஸ் பண்ணோம், அட்வான்ஸ் பண்ணால் தான் நான் கொடுப்பேன், இல்லைனா வந்து பே பண்ண முடியாது. பணம் கொடுத்தா தான் நான் செய்ய முடியும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இது இந்த கறி நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரட்டும்.
Quality certificate.
ரொம்ப வேக்காடாக இருக்குதுங்க இந்த ரூமில். இது இந்த ஜன்னல் இருந்தது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஜன்னல் இந்த ஜன்னல் இருந்தது. அந்த பக்கம் வந்து வீடு கட்டினாங்க, அவங்க வந்து ஒட்டை கட்டிட்டாங்க. ஒட்டை கட்டினதால எங்களுக்கு இந்த ஜன்னல் அடைஞ்சி போயிடுச்சு. அதனால் காற்று வரல. நல்லா காற்று வருங்க இங்கே நின்னா. இது சமைக்கும்போது அவ்வளோ காற்று நல்லா வரும், நல்லா வெளிச்சமும் இருக்கும். ஆனால் இந்த ஜன்னல் அடைச்சதால் ரொம்ப வேக்காடாக இருக்குது. அதனால் வந்து நிற்க முடியல இந்த ரூமில். அவ்வளோ இந்த இந்த அளவுக்கு சமையல் செய்கிறேன்னா அது என்னோடய திறமைன்னு தான் சொல்ல முடியும். யாருமே எந்த பொம்பளையும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப இந்த வெயிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டு வீடு, இதில் நான் எப்படி வேலை செய்கிறேன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஜன்னல் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த பக்கம் ஜன்னல் இந்த பக்கம் ஜன்னல் வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அவர் ரெடி பண்ணி கொடுக்கல எங்கள் வீட்டுக்காரு. சரி அட்லீஸ்ட் ஓடு பொழிச்சாவது அதில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டு ஒரு ஏர் போகிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு அதையும் சொன்னால் அதையும் செய்ய மாட்டேன்ட்டாரு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு வந்து சமையலில் நிற்கிறதுக்கு. வேர்த்து அப்படியே கொட்டுது, அப்படியே என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. இந்த ஃப்ரை பண்ணிவிட்டு வெளியே போனால் அவ்வளோ ஆசையாக இருக்குது, அந்த அளவுக்கு ரொம்ப கூலாக இருக்குது வெளியே. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகிறேன். இதை ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி, பீஃப் கறி. இந்த கறி நல்ல டேஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது. இது வந்து கேரளாலலாம் இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. ஆனால் தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க கேரளாவில். நான் இங்கே தான் தக்காளி போடுறேன். கேரளாவில் சில இடத்துலலாம் தக்காளி போட மாட்டாங்க, நான் மட்டும்தான் இந்த இடத்துல தக்காளி போடுறேன். தக்காளி இல்லாமல் கூட செய்யலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ഒരുമയുടെ സ്വാദിന് കുറഞ്ഞ വിലയ്ക്ക്.
இது கூட ரசம் சாம்பார் இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். ரசம் சாம்பாருக்கு காம்பினேஷன் இந்த இந்த மாதிரி வறுத்த கறி செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க.
പേരിൽ എന്തെല്ലാം കേൾക്കും.
இது முடிஞ்சு வெளியே வேற போகணுங்க, கடை வரைக்கும் போகணும். லோன் கட்டுறதுக்காக, ஒரு லோன் பைசா நகை லோன் கட்டுறதுக்காக போகிறேன்.
Cheriyappadi Odissi
எங்கள் வீட்டுக்காரர் தொல்லை பண்ணின்னுக்கிறாரு, அதனால போகிறேன்.
ചെയ്തത്
ஸோ அது போயிட்டு வரணும். இன்றைக்கி ரொம்ப ரெஸ்ட்டே கிடையாதுங்க. பாருங்கள் மணி என்ன ஆச்சு பாருங்கள், மணி என்ன ஆகுது, மணி ரெண்டே கால் ஆகுது. இன்ன வரைக்கும் ரெஸ்ட்டு இல்லை. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், தோசை சுட்டேன், சட்னி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதும் குழம்பு சாப்பாடு இதெல்லாம் செஞ்சேன். சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு. இந்த கறி மட்டும் தான் ஆகணும். இது ஆயிடுச்சுன்னா சாப்பிடலாம். இது கூட சாம்பார் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சாம்பார் வச்சுருக்கலாம், கிள்ளி போட்ட சாம்பார் ஏதாச்சும் வச்சுருக்கலாம். நான் மீன் குழம்பு இருக்கேன்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கல.
Special partner മഴവെള്ള പാത്തികൾ പത്തിൽ പത്ത് അക്വാസ്റ്റാർ മഴവെള്ള പാത്തികൾ.
ஓகே பாருங்கள் கறி எப்படி ஆயிடுச்சுன்னு. இது மேலே கொத்தமல்லியை தூவிக்கலாம்.
செம்ம டேஸ்டான கறி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம இதை இறக்கிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி சேவ் பண்ணிக்கலாம்.
പാർന്ന് വാങ്ങിച്ചാ ഇപ്പോഴും തണുപ്പാണോ? ഒരെണ്ണം അടിക്കണ സാറേ? ഈ പണി എന്തെങ്കിലും കിട്ടണമെങ്കിൽ അതിന് ഞാൻ തന്നെ വിചാരിക്കണം.
செம்ம டேஸ்டியான கறி ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
സെറ്റപ്പ് കണ്ടിട്ട് മുകളിലുള്ളവന്മാർ അറിഞ്ഞുകൊണ്ട് മധുവിനെ അങ്ങ് തീർത്ത് കളയാനുള്ള പ്ലാനായിരുന്നല്ലേ? അവന്മാരോട് പോയി പറയണം ഞാൻ ഒരു വരക്കം കൂടെ വരണുള്ളെന്ന്. ഉറൂസും പൊങ്കാലയും പെരുന്നാളൊക്കെ കൂടാനുള്ളവന്മാരോട് അതെല്ലാം കൂടിയിട്ടിരിക്കാൻ.
ചെയ്യാറില്ല, അങ്ങോട്ട് വിളിച്ച പ്രോപ്പറായിട്ട് കിട്ടാറുമില്ല. നിനക്ക് എന്ത് പറ്റി? Is there any problem?
Beena, ഞാൻ കുറച്ച് ഓട്ടത്തിലായിരുന്നു, അതാ ഫോൺ എടുക്കാതിരുന്നത്. ഞാനൊരു മീറ്റിംഗിലാണ്, തിരിച്ചു വിളിച്ചാൽ മതി. ഓക്കെ, ബൈ.
ടർബോ ഇന്ന് വൈകിട്ട് മൂന്ന് മുപ്പതിന്. ഇല്ല, നീ എന്തരിയോടാ
அல்டிமேட்டாக இருக்குங்க, சூப்பராக.
തിരിച്ച് ഏൽപ്പിച്ചില്ലെങ്കിൽ നീ എന്തരിയോടാ മയിലേ.
அருமையாக இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறது தான், லைக் போடுங்க, கமெண்ட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ என்னோடய சே என்னோடய சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ரெசிபி எல்லாம் இருக்குது என்னோடய சேனலில், பாருங்கள். எல்லோரும் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் போட்டு கமெண்ட் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். பாய். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், பாத்திரம்லாம் கழுவி முடிச்சுட்டேன். எல்லாம் ரெடியாக ஃபுல்லாக கழுவி வச்சாச்சு. இது காஞ்ச பிறகு எடுத்து அடுக்கி வச்சிடணும். சிங்கும் காலியாக தான் இருக்குது. இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம், இந்த சாதம் இவ்வளோ தான் இருக்குது. சாதம் இது நைட்டுக்கு கிடையாது, இது நாளைக்கு எடுத்து வச்சுக்குவேன். அப்புறம் வந்துட்டு கறி துவையல் இருக்குது. அப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் இது நண்டு கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு, சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே க்ளீன் பண்ணிடுவேன். சண்டே ஆனால் எனக்கு இதே வேலை தான், ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்கிற வேலை தான். இப்போ துணி இருக்குது, துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டு காய போடணும். அது மழை வர மாதிரி இருட்டின்னு இருக்குது, இருந்தாலும் காய போட்டுட்டு அது எடுக்கணும், எடுத்து மடித்து வைக்கணும். என்ன டைம் ஆகுதுன்னு பாருங்கள், மணி மூணாவது. இந்த மூணு மணி வரைக்கும் காலிலேருந்து வேலைங்க, சமையல் வேலை தான். வேறு என்ன, தோசை சுட்டேன், சட்னி அரைச்சேன். நான் வரும்போதே பதினோரு மணி ஆச்சு, பதினொன்றரை ஆச்சு நான் வரும்போது, கோயிலேருந்து வரும்போது. கொடி இன்னைக்கு இறக்குனாங்க, திருவிழா முடிஞ்சு கொடி இன்னைக்கு இறக்குனாங்க. அது கோயில் முடிஞ்சு வந்து பதினொன்றைக்கெல்லாம் வந்து கடகன்னு தோசை சுட்டு கொடுத்து சட்னி அரைச்சி சாப்பிட்டு, அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா சம் குழம்பெல்லாம் கடகன்னு செஞ்சு வெளியே போகலான்னு நினச்சேன். ஆனால் முடியல, ரொம்ப ஹாட்டாக ரொம்ப சூடாக இருக்குது. ஐயோ என்னாலலாம் போயிட்டு வர முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்குது. இதோட கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இந்த மாதாவோட சுரூப தண்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இங்கெல்லாம் இந்த இடத்துலலாம் பூவெல்லாம் மாற்றி போடணும், இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இதுதான் வேலை இன்றைக்கி, அவ்வளோதான். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எல்லோரும் பார்த்து லைக்கு போட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். ராதிகா மனோஜ், பாய் பாய். அண்ணா அம்மா சமையல். அதே மாதிரி சொல்லிட்டேன், அந்த சோமாஸுக்கு சமோசாக்கும் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு ஆர்டர் கொடுங்க.
உங்களுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா, ப பைசா பே பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுவும் அந்த அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள். Okay, bye. Night தோசைக்கு கூட இந்த மீன் குழம்பு தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது.
അവളങ്ങനെ സമ്മതിച്ചാലോ?
அப்படியே மீன் குழம்பு அப்படியே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குதுங்க.
നല്ല പെണ്ണല്ലേ?
பார்த்தீங்களா?